இது IN4NET-இன் சமூக பார்வை.
பச்சிளம் குழந்தை ஒன்றை கழிவு நீர் குழாயின் அடியில வச்சுட்டு போன மனித தன்மையற்ற செயல் chennai யில நடந்திருக்கு. chennai வளசரவாக்கம் பகுதியில பிறந்து சில நாட்களே ஆன பச்சிளம் குழந்தை ஒன்று கழிவுநீர் குழாயின் அடிப்பகுதியில இருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. கழிவுநீர் வெளியேறக்கூடிய குழாயின் அருகே குழந்தையினுடைய அழுகுரல் சப்தம் கேட்டு அங்கு வசிக்கக்கூடிய கீதா அப்படிங்கிறவரு அங்க போய் பார்த்திருக்கிறாரு. சப்தம் குழாயின் அடிப்பகுதியில் இருந்துதான் வருது அப்படிங்கிறத உறுதி செஞ்ச அவரு அதன் கீழே பார்த்திருக்கிறாரு. அங்க ஒரு பச்சிளம் குழந்தைய ஏதோ ஒரு துணியை வச்சு அடைக்கிற மாதிரி குழாயின் பக்கத்துல யாரோ விட்டுட்டு போயிருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கீதா உடனே செயல்பட்டு அந்த குழந்தைய தன்னுடைய கைகளால பத்திரமா மீட்டெடுத்திருக்கிறாரு. தொடர்ந்து கழிவு நீர்ல நனைந்து ஆபத்தான நிலையில இருந்த அந்த குழந்தைய சுத்தம் செய்து மருத்துவமனைக்கு கொண்டு போய் காப்பாத்தி இருக்கிறார் கீதா. கீதா குழந்தைய காப்பாற்றக்கூடிய காட்சியை யாரோ வீடியோ எடுத்து இணையதளத்துல வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. கீதா தாய்மை உணர்வோடு செஞ்சிருக்கக்கூடிய இந்த செயலுக்கு சமூக வலைதளங்கள்ல பாராட்டுகள் குவிஞ்சுகிட்டே இருக்கு. கீதாவினுடைய இந்த நற்செயலை அறிந்து கொண்ட சுகாதாரத்துறை செயலர் radhakrishnan அவரை நேர்ல பார்த்து பாராட்டி இருக்கிறாங்க. சுதந்திர தினத்தன்று கிடைச்ச இந்த குழந்தைக்கு கீதா சுதந்திரம் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. மனித தன்மை இல்லாம அந்த குழந்தைய வீசி எறிந்து சென்ற மனிதர்கள் இருக்கக்கூடிய இதே சமுதாயத்துல மனித தன்மையோடு கீதா நடந்துகிட்டது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரிய விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.